ஜவஹர் நகர் ஒன்றாவது பிரதான சாலை, Jawahar Nagar first main road. இது ஜவஹர் நகர் தான். நான் இந்த இடத்தில் தான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக இங்கே வந்தேன். எனக்கு எதிரே கோவில் சாலை இருக்கிறது. இங்கே சிவா விஷ்ணு கோவிலும் இருக்கிறது. அதன் வாசலில்தான் நான் நிற்கிறேன். இன்று நான் தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், பழங்குடிகளும் மதங்களும் என்ற தலைப்பில்தான் பேசப்போகிறேன். இந்த தலைப்பு நானே தேர்ந்தெடுத்து கொண்டதுதான். ஏனென்றால் பழங்குடிகளுக்கு மதம் என்பதே இல்லை. அவர்களுக்கு வாழ்க்கை முறைதான். பழங்குடிகள் எந்த மதமும் அவர் சாராதவர்கள். ஆனால் மதங்கள் என்று வரும்பொழுது பல மதங்கள் இந்த உலகத்தில் வெவ்வேறு இடங்களில் தோன்றியது. அதில் இந்த யூத மதம் முதலில், அதன் பிறகு கிறிஸ்துவ மதம், அதன் பிறகு இஸ்லாம் மதம், சீக்கிய மதம், அப்புறம் வைதீக மதம். இது எல்லாம் ஒரு பக்கம். அடுத்தபடியாக மிக பழமையான என்றால் பௌத்தமும் சமணமும், புத்த மதமும் சமண மதமும் என்று ஜெயின் ரிலிஜியன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இதையெல்தான் இதில் இந்த எல்லா மதங்களிலும் வேறுபட்டது இந்த சமணமும் பௌத்தமும் தான். இந்த இரண்டு மதங்களும் கடவுள் இருப்பதை நம்பவில்லை, மறுத்தவர்கள். மற்ற மதங்கள் எல்லோருமே கடவுளை நம்புபவர்கள். இவைகள் எல்லாம் ஒரு த்ரீ தௌசண்ட் பிசி என்பதற்கு முன்பு எதுவுமே இல்லை. அதன் பிறகுதான் இவைகள் எல்லாம் உருவானது, உருவாக்கப்பட்டது. யாரோ ஒரு தனி மனிதர் அவர் உருவாக்கினார். அவர்களை கொள்கைகளை எடுத்துக்கொண்டார், அதை பரப்பினார். இப்படித்தான் இதையெல்லாம் பரப்பினார்கள். என்ற அளவிற்கு இந்த மதங்கள் தான் இருக்கிறது. ஏன் இந்த பழங்குடிகளுக்கும் ஏன் மதம் இல்லை என்றால், அவர்களுக்கு காடுகளில் வாழ்ந்தார்கள், மலைப்பகுதியில் வாழ்ந்தார்கள்.
அவர்களுக்கு இதையெல்லாம் தேவைப்படவே இல்லை. எதற்கு அந்த தேவை? அவர்கள் வானத்தை பார்த்தார்கள், சூரியனை பார்த்தார்கள், சந்திரனை பார்த்தார்கள், நட்சத்திரங்களை பார்த்தார்கள், மரங்களை பார்த்தார்கள், விலங்குகளை பார்த்தார்கள், பழங்களை பார்த்தார்கள். அவங்களுக்கு சாலையும் கிடையாது. கிடைத்த இடத்தில் அவர்கள் அங்கே தங்கிக் கொண்டார்கள் பழங்குடிகள். இன்று தமிழ்நாட்டிலே அப்படி பழங்குடிகள் பல இடத்தில் இருக்கிறார்கள். அதுபோல கொடைக்கானல் சில இருக்கிறார்கள். அங்கே ஊ ஊட்டி என்று சொல்லக்கூடிய இடத்திலும் இருக்கிறார்கள். பல நாடுகளில், இந்தியா மட்டுமல்ல, பல நாடுகளில் பழங்குடிகள் இருக்கிறார்கள். இதில் நமக்கு இந்தியாவிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தீவு, அந்த தீவிலே ஒரு மக்கள் குடு கூட்டமாக வாழ்கிறார்கள். அவர்களுக்கு ஆடை கிடையாது, அம்மணமாகத்தான் இருப்பார்கள், நிர்வாணமாக இருப்பார்கள். அந்த தீவிற்கு சென்டினல் ஐலாண்ட் என்று சொல்வார்கள், சென்டினல் தீவு. அது நமக்கு சென்னைக்கு அருகாமையிலே ஒரு முன்னூ மூவாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அந்தமான், மான், அந்தமான் அந்த இடத்தில்தான் இன்றளவும் அங்கே பல மக்கள் குடியேறி இருக்கிறார்கள். அங்கே ஒரு ஜெயிலும், இங்கே தண்டனை பெற்ற கைதிகளை அங்கே வைத்துள்ளார்கள். செல்லுலார் ஜெயில் என்று சொல்வார்கள். அங்கேதான் இந்த ஒரு இடம் இருக்கிறது, சென்டினல் ஐலாண்ட். அங்கே தடை செய்யப்பட்ட ஒரு தீவாக இருக்கிறது. அவர்களுக்கு மதம் கிடையாது, மொழியும் கிடையாது. அவர்கள் எப்படி வாழ வேண்டுமோ அவர்கள் அப்படி வாழ்கிறார்கள். நாமெல்லாம் அப்படித்தான் வாழ்ந்தோம். இதே மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு நாமும் அப்படித்தான் வாழ்ந்தோம். பிறகுதான் இவர்கள் எல்லாம் படிப்படியாக இந்த மதங்களை மற்றவர்கள் மனதில் அவர்கள் கற்பித்தார்கள். அங்கே உனக்கு புண்ணியம் உண்டு, பாவம் உண்டு, சொர்க்கம் உண்டு, நரகம் உண்டு என்றெல்லாம் கதைகளை சொல்லி அவர்கள் புத்தியை மழுங்கடித்தார்கள். அவர்களை எல்லாம் மழுங்கடித்தார்கள். அதனால்தான் மதம் எதற்கு, இந்த மதங்கள் நமக்கு எதுக்கு தேவையா என்றால் என்னை பொறுத்தவரையில் அது தேவையில்லை. நமக்கு வேண்டியது என்ன? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அதற்கான ஒரு வேலை, அதுக்கான ஒரு படிப்பு, இவ்வளவுதானே. நமக்கு எதுக்கு இந்த மதங்கள் எல்லாம்? பிற்காலத்தில் ஏற்பட்டதை நாம் எதற்கு அதை பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்பது என்னுடைய கேள்வியானது. எனவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மத நம்பிக்கைகள் உண்டு. நான் அந்த பௌத்த மதத்தையும் சமண மதத்தையும் கடைபிடிப்பவன்.
அதில் அங்கே கடவுளுக்கு வழி இல்லை, வாழ்க்கை முறைதான். அப்படி சொன்ன ஒரு நூல்தான் திருக்குறள். திருவள்ளுவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்வியல் பற்றியதுதான். அங்கே கடவுளுக்கு வேலை இல்லை, பொருள், பிறகு இன்பம், இது இரண்டாம். இதைப்படி அடிப்படையில்தான் அந்த உள்ளது. அவன் அந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களையும் அதனோட பொருளையும் விளங்கி கொண்டால் நமக்கு மதம் என்பதே தேவைப்படாது. நிச்சயமாக அறம், பொருள், இன்பம். இந்த வாழ்க்கையில் எப்படி அறத்தை நாம் செயல்படுத்த வேண்டும், பொருளை எப்படி ஈட்ட வேண்டும், எப்படி வாழ்க்கையை இன்பமாக நடத்த வேண்டும் என்பதுதான் சொல்லி திருக்குறளை ஒரு நண்பருக்கு பரிசாக நான் வைத்திருக்கிறேன். அதை அவரை தேடி வந்தேன், அவர் கிடைக்கவில்லை. அது கொண்டு நாளைக்கு அதை பார்த்து கொடுப்பேன். அதற்காகத்தான் இந்த பதிவு. இப்பொழுது நான் இந்த ஜவஹர் நகரில் இருந்து நான் பேசுகிறேன்.